இறை வழிபாடு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு முறை இருக்குது. இப்படி தான் சாமி கும்பிட்டா நல்லது. இப்போ நம்மளை மாதிரியே தான் கடவுள், நம்மளை மாதிரியே தான் சிந்திக்கணும். நாம் செய்வோமா, நம்ம ஏற்றுக்குவோமா, நம்ம ஒத்துக்குவோமா அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உனக்கு என்ன பூ பிடிக்கும் சும்மா சொல்லு.
மல்லிகை,
மல்லிகை பூ பிடிக்கும். இப்போ உனக்கு சாப்பாடு என்ன பிடிக்கும் சொல்லு. என்ன சாப்பாடு எதுனாலும் சொல்லு, பயப்படாத.
சாம்பார்,
வீடியோக்காக நீ சாம்பார்னு சொல்லிவிட்டு இல்லைன்னா வேறு ஏதாவது சொல்லிடுப்ப, பரவாயில்ல. உனக்கு சாம்பார் சாதம் வச்சுட்டோம், சாம்பார் சாதம் வச்சு சாம்பார் வச்சாச்சு. உனக்கு மல்லிகைப்பூ பிடிக்கும் தானே? மல்லிகைப்பூ சாப்பாட்டில் வச்சு விட்டா சாப்பிடுவியா? உனக்கு பிடிக்குமே.
மாட்டேன்.
பிடிக்குதுன்னா கூட அதில் அதை அட்டாச் பண்ண முடியாதுல்ல. உனக்கு மல்லிகைப்பூ பிடிக்குன்றதுக்காக சாப்பாட்டில் வச்சுக்க முடியுமா? அதை வச்சுக்க முடியாது. சாம்பார் பிடிக்கும். அப்போ இதுவும் அதுவும் பிடிக்கும்னா கூட ஒன்றோட ஒன்று நம்ம கலந்துக்க முடியாது. அதே மாதிரி தான் வந்து ஊதுபத்தியை வந்து சாமிக்கு படைக்கிற மரியாதைக்குரிய பழ வகைகளில் அதில் எடுத்து குத்துறதுங்கிறதும் இந்த மாதிரி ஒரு விஷயந்தான். அப்போ அது முறையாகாது பாரு. அதனால் கண்டிப்பாக அதை செய்யக்கூடாது. நிறைய பேர் செய்கிறாங்க, அது செய்கிறத தவிர்ப்பது தான் நல்லது.